வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல மழை பெஞ்சிருக்கு, நிறைய இடங்கள்ல வெள்ளம் பாஞ்சிட்டு இருக்கு, மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வியூவர்ஸான நீங்களும் பாதிப்புல இருந்தீங்கன்னு சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே பாதுகாப்பா இருங்க. அவசியமான தேவைன்னா மட்டும் வெளியில போயிட்டு வாங்க. எல்லாரும் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ள போவோம். கில்லியா மாறி GTஐ ஜெயிக்க வைப்பாரா Gill? Welcome to sports 11. இது உங்க sports 11. இப்போ நம்ம பார்க்க போற டீம் குஜராத் டைட்டன்ஸ். குஜராத் டைட்டன்ஸோடைய ரிட்டன்ஷன்ஸை வேகமா பார்த்துருவோம். ரிட்டன்ஷன்ஸ்ல கேப்டன் சுப்மன் கில் அவங்களுக்கு இனாகுரல் சீசன்ல ரொம்ப அற்புதமா ஆடி கொடுத்துட்டு இருக்காரு. கூடவே ராஷித் கான் ஒரு முக்கியமான துருப்பு சீட்டா இருக்கக்கூடிய ஒரு பவுலர். கூடவே இளம் வீரர்களா தமிழகத்தை சேர்ந்த சாய் சுதர்ஷன் கடந்த 2 சீசன்களா வேற லெவல்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. ஒரு நம்பர் 3 பேட்ஸ்மேனா அவருடைய சீட்டை புக் பண்ணி வச்சிருக்காரு. கூடவே ராகுல் தெவாத்தியா ஒரு அற்புதமான பினிஷிங் ரோலை பண்ணிட்டு இருக்காரு, ஒரு அற்புதமான ஹார்ட் ஹிட்டிங் ஆல்ரவுண்டர். கூடவே ஷாருக் கான் போன சீசன்ல கிடைச்ச வாய்ப்பெல்லாம் கெடா வெட்டினாரு, அவரையும் ரிட்டர்ன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த 5 வீரர்களுடைய ரிட்டன்ஷனோட GT ஆக்ஷன்ல குதிச்சாங்க. எப்படி அவங்க டீமை பில்ட் பண்ணிருக்காங்கன்றதை வேகமா பார்த்துருவோம். பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அடிஷனலா எடுத்தது ஒரே ஒரு choice, Glenn Phillips from New Zealand. Base பிரைஸ்ல தட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான பிக்கு, ஒரு அற்புதமான ஃபினிஷர். வந்து யூஸ்ஃபுல் ஆஃப் ஸ்பின் பவுலிங் போடுவாரு. இருந்தாலும் அவங்களுடைய ஸ்பின்னுக்கு நம்ம வந்து பெருசா இவருக்கு வேலை இருக்காது. காரணம் இவருடைய பேட்டிங் தான் கண்டிப்பா வேல்யூபிளா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு wicket keeper, possible wicket keeper keeping ஆப்ஷனும் கூட பெரும்பாலும் கீப்பிங் பண்றதில்ல. இருந்தாலும் ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டரா சூப்பராகவே அவர் கிடைச்ச சான்ஸ் எல்லாம் கெடா வெட்டுறாரு. இப்போ ரீசெண்டா நடந்துட்டு இருக்கிற நியூசிலாந்து இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்ல கூட ஒரு 50 அடிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நடந்த சீரீஸ்கள்லயே ஒரு நம்பர் 7 பேட்ஸ்மேனா சூப்பரா ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு கிளென் பிலிப்ஸ். பட் கன்சிஸ்டன்சி ஒரு பெரிய பிரச்சனை இவரோட. அவரை தான் ஒரே ஒரு பேக்கப் பேட்ஸ்மேனா எடுத்திருக்காங்க. கூட விக்கெட் கீப்பர்ஸ் 3 choice. Jos Buttler 15 crores வரைக்கும் விரட்டி போய் தூக்கி இருக்காங்க. ஒரு வேற லெவல் பிக்குன்னு சொல்லலாம். ஓப்பனிங்க்கு ஓப்பனிங் ஆச்சு, விக்கெட் கீப்பிங் விக்கெட் கீப்பிங் ஆச்சு. இல்ல விக்கெட் கீப்பர் வேற யாராவது யங்ஸ்டர்ஸை போடுறதா இருந்தா இவரை ஒரு ஃபீல்டராகவும் வச்சுக்கலாம். ஸோ வந்து லைவ் ஒயரா இருப்பாரு. ஸோ கண்டிப்பா ஜோஸ் பட்லர் ஒரு valuable addition to the team. கூட அனோஜ் ராவத் போன வருஷம் வரைக்கும் RCB டீம்ல ஆடிட்டு இருந்த ஒரு டெல்லி பிளேயர், ஒரு பேஷிங் பேட்ஸ்மேன், ஒரு நல்ல விக்கெட் கீப்பர், தரமான ஒரு பிளேயர். இன்ஃபேக்ட் ஆர்சிபியால ரிட்டர்ன் பண்ணப்படுவார் டிகேவுடைய ரிட்டைர்மெண்ட்டுக்கு பிறகுன்னு யோசிச்ச நிலையில RCB அவரை கைவிட்டுட்டாங்க. பட் GT அவருக்கு ஒரு கோ கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா இம்பாக்ட் பிளேயரா வந்து இம்பாக்டை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கூட அப்படியே பார்த்தோம்னா குமார் குஷாகரா ஒரு young wicket keeper from Jharkhand. So இந்த மாதிரி இவங்க விக்கெட் கீப்பிங் செட்டப்பை எடுத்து வச்சிருக்காங்க. அடுத்த செட்டு ஆல்ரவுண்டர்ஸ். ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 3 பிளேயர்ஸ் ரிட்டைன் பண்ணியிருந்தாங்க. இவங்க இல்லாம ஆக்ஷன்ல 9 பிளேயர்ஸை வாங்கி 12 ஆல்ரவுண்டர்ஸ் டீம்ல வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்திருக்க பிளேயர் அவங்க RTM பண்ண பிளேயர் ரவி ஸ்ரீனிவாசன் சாய் கிஷோர் வந்து இப்போ ஒரு கடந்த சில சீசன்களா வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸை அவருடைய ஸ்டேட் டீமுக்கான தமிழ்நாடுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்தியா கேப்பும் வாங்கிட்டாரு. ஒரு அட்டகாசமான ஒரு ஆர்டிஎம் சாய்ஸ். அதுவும் 2 க்ரோர்ஸ்ல அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ சூப்பரான சாய்ஸ். கூடவே தமிழ்நாட்டை சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர், ஸோ அவரையும் அப்படியே தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இன்ஃபார்ம் பிளேயர், பிஜிடி சீரீஸ்ல கூட இடம் பிடிச்சு மெயின் ஸ்பின்னராக ஆடிட்டு இருக்காரு. சரியான ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு ஆஃப் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர். ஸோ அது தேவைப்பட்டா மேலே அனுப்பி பேட்டிங்லேயும் அவரை யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன்ஸ் உள்ள ஒரு வெர்சடைல் கிரிக்கெட்டர். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மஹிபால் லம்ரோர். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் ரஞ்சி சீசன்ல ஒரு ட்ரிபிள் செஞ்சுரி உட்பட வேற லெவல் ஃபார்ம்ல இருக்கிற ஒரு பிளேயர். யூஸ்ஃபுல் ஆஃப் ஸ்பின் போடக்கூடிய பிளேயர். அடிச்சா கில்கிறிஸ்ட் மாதிரி தரமா அடிப்பாரு, பயப்படாம அடிக்கக்கூடிய பிளேயர். ஆர்சிபி, ஆர்ஆர் மாதிரி டீம்ஸால ஃபினிஷராக யூஸ் பண்ணப்பட்டவர். இப்போ இவரை ஜிடி வாங்கி வச்சிருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும். பிளஸ் ஜெயந்த் யாதவ், இந்தியன் டீம்ல மேடன் சீரீஸ்லயே விக்கெட் எடுக்கிறதுக்காக எடுத்துட்டு போனா 50 100ன்னு சொல்லி நம்பர் 9ல இறங்கி பேட்டிங்ல கலக்கின வீரர். அதுக்கு பிறகு இந்தியன் கலர்ஸ்ல பெருசா பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாலும் தொடர்ந்து அவருடைய ரஞ்சி டீமுக்காக பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கார் with both bat and ball. Useful off spinner, ஒரு tall lanky off break bowler. Bounce இருக்கும் கண்டிப்பா பிச்சில். பல டீம்களுக்கு விளையாடி இருக்கிறாரு. டிசி, மும்பை இந்தியன்ஸ், இந்த மாதிரி பல டீம்களுக்கு ஆடின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பிளேயர். அப்படியே பார்த்தோம்னா நிஷாந்த் சிந்து, யஷ்தூல் தலைமையிலான இந்திய அண்டர் 19 டீம் கப்பு ஜெயிக்கும் போது அந்த டீம்ல இருந்த ஒரு லெக் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர், ஒரு லெஃப்ட் ஹேண்டட் பேட், நல்ல பவர் ஹிட்டரும் கூட. ஸோ அவரை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இவர் இல்லாம அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா அர்ஷத் கான், முதல் ரெண்டு சீசன்களா மும்பை இந்தியன்ஸ்லயும் போன வருஷம் எல்எஸ்ஜிலையும் விளையாடின ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமிங் ஆல்ரவுண்டர். அவரையும் அப்படியே பிக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பிளஸ் மும்பைக்காக போன வருஷம் ஐபிஎல் டெபியூ பண்ணி டீசன்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு சவுத் ஆப்பிரிக்கா சர்க்கியூட்ல இருந்து வர ஒரு சீமிங் ஆல்ரவுண்டர் ஜெரால்ட் கோட்ஸே, எக்ஸ்ட்ரா பேஸ் உள்ள ஒரு பவுலர், அவரை எடுத்து வச்சிருக்காங்க. பேட்டிங்ல லோ டவுன் the ஆர்டர்ல லாங் ஹேண்டில் யூஸ் பண்ணுவார். பிளஸ் வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட் இடையில வந்து கொஞ்சம் ஹாட் அண்ட் கோல்டா இருந்தார். இப்போ ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கிறார். வெஸ்ட் இண்டீஸ்க்காக அக்ராஸ் ஃபார்மட்ஸ், அதாவது ஒயிட் பால் கிரிக்கெட்ல சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸ்ரீலங்கால கூட வெஸ்ட் இண்டீஸ் சார்பாக சிறப்பான பேட்டிங்கை காட்டின வீரர் அப்படின்னு சொன்னா இவர் தான் with in T20 and ODI cricket. So இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆல்ரவுண்டர் சாய்ஸஸ் வச்சிருக்காங்க. அடுத்து பவுலர்ஸ். பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களும் ஒரு ஏழு பவுலர்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. முதல் பிக்கா ககிசோ ரபாடா. இவரை விரட்டி பிடிச்சி 10.75 கோடிக்கு எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ ஒரு வேல்யூபிளான addition, in-form bowler, red hot டச்ல இருக்கிறாரு across formats for South Africa. So அவர் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இவரை பஞ்சாப் ரீட்டைன் பண்ணாம விட்டது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஷாக்னு தான் சொல்லணும். ஈவன் ஆர்டிஎம்காக இவரை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு bowler, both at the top and both at the death. So வந்து ஒரு சூப்பரான பிளேயர். பிளஸ் முகமது சிராஜ் 12.25 க்ரோஸ்க்கு விரட்டி பிடிச்சி எடுத்திருக்காங்க ஜிடி.
ஆர்டிஎம் ரீட்டைன் பண்ணுவாங்க அல்லது ஆர்டிஎம் போடுவாங்கன்னு நினச்ச சூழல்ல ரெண்டையுமே பண்ணாம ஜிடி கையில் வந்த ஒரு வீரர். அட் டைம்ஸ் ஹாட் அண்ட் கோல்டாக இருப்பார். இப்போ கூட கொஞ்சம் ரொம்ப பெரிய பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்கல. பட் பிஜிடியில் சிக்னிஃபிகண்டாக டீசென்ட் கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருக்காரு. கொஞ்சம் ரிட்டர்ன் டு ஃபார்ம் அப்படின்ற ஒரு விஷயம் வருமானதை பொறுத்து இருந்து பார்க்கணும். பட் ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் one of the exciting talents அப்படின்னு சொல்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அடுத்தது பிரசித் கிருஷ்ணா, ஐபிஎல்ல கண்டெடுக்கப்பட்ட இன்னொரு பிளேயர். பெரும்பாலும் கேகேஆர்ல நிறைய மேட்சஸ் ஆடி இருக்கிறாரு. ஆர்ஆர்ல ரொம்ப சில மேட்சஸ் ஆடி இருக்கிறாரு. பட் ஆஃப் லேட் கொஞ்சம் இன்ஜுரி சஃபரிங்ஸ் இருந்தாலுமே அவரை 9.5 க்ரோஸ் கொடுத்து ட்ரஸ்ட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இப்படி மூணு ஃப்ரண்ட் லைன் பவுலர்ஸ் இருக்க, எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள இஷாந்த் சர்மா, ஜகீர் கானுக்கு பிறகு 100 டெஸ்ட் மேட்சஸ் ஆடின ஒரு கேப் ஃபாஸ்ட் பவுலர் யாருன்னு கேட்டால் இஷாந்த் சர்மா தான். அந்த ஒரு ரெக்கார்டை பண்ணின பிறகு அவர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் பெருசாக ஆடலை. ஸோ வந்து அவரை பேஸ் ப்ரைஸில் தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. குல்வந்த் கெஜ்ரோலியா இன்னொரு லெஃப்ட் ஆர்ம் சீமர். எத்தனைப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி அடுக்கடுக்கா பவுலர்ஸ் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இல்லாம குனூர் சிங் அப்படின்னு சொல்லி ஒரு யங் சீம் பவுலர் குனூர் சிங் பிரார், அவரை கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இல்லாம ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரா மனவ் சுதர், இந்தியா ஏக்காக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நல்லா with both ball and bat perform பண்ணிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான பவுலிங் ஆல்ரவுண்டர், கிராஃப்டியான லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவரை டீமுக்குள்ள ஒரு பவுலிங் சாய்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மொத்தம் ஏழு ஃபுல் டைம் பவுலர்ஸ் அப்படின்னு சொல்லி டீமை செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய செட் ஆஃப் பிளேயர்ஸ்குள்ள இருந்து ஒரு ஸ்குவாடு, அதாவது ஒரு பிளேயிங் 11ஐ ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் கேப்டன் சுப்மன் கில் ஆட்டோமேட்டிக் சாய்ஸ், கூடவே ஜோஸ் பட்லர். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணணும், ஓப்பன் பண்ணுவாங்க. நம்பர் 3ல ரீடைன்டு சாய் சுதர்ஷன் வந்துருவாரு. நம்பர் 4ல தமிழகத்தை சேர்ந்த ஷாருக் கான் கண்டிப்பா பிளேயிங் 11ல ஆடுவார். நம்பர் 5 பொறுத்த வரைக்கும் இன்ஃபார்ம்ல இருக்க, என்ன பொறுத்த வரைக்கும் இன்ஃபார்ம்ல இருக்கிற ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டை த்ரோ இன் பண்றது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அவர் இருக்கிற ஃபார்முக்கு கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக கொடுப்பாரு. நம்பர் 6ல we can bring in ராகுல் தெவாத்தியா, the hitter finisher. So போன வருஷம் மில்லர் பண்ண ரோல் இந்த வருஷம் தெவாத்தியா பண்ண போறாரு. நம்பர் 7ல we have the likes of Washington Sundar. So இங்கேருந்து பவுலிங் ஆப்ஷன்ஸ் ஆரம்பிக்கும். நம்பர் 8ல we have the likes of Rashid Khan. அதுக்கு அடுத்தது ஃபுல் டைம் பவுலர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ககிசோ ரபாடா, பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ், இதுதான் லைனப்பாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு அடிஷனல் ஃபாஸ்ட் பவுலர் வேணும்னா ஒரு யாராவது ஒருத்தரை உட்கார வச்சுட்டு, ஒரு ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட் அல்லது ஒரு வேற யாராவது பிளேயரை உட்கார வச்சுட்டு இம்பாக்ட் பிளேயராக ஒரு இஷாந்த் சர்மாவை உள்ள கொண்டு வரலாம். பட் இஷாந்த் சர்மா நியூ பால்ல useful with in swing and out swing, but death ஓவர்ஸ்ல அடிச்சு பிச்சிருவாங்க. ஸோ இல்லை வேற யாராவது சாய்ஸஸ் இல்லை ஸ்பின் வேணும் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா they can play Sai Kishore. So வந்து நாலு தமிழக வீரர்கள் ஒரே லைனப்பில் ஆடுற வாய்ப்பு கூட இருக்குது. So let's wait and watch. So இப்படி இருக்கிற ஒரு டீம். ஸோ வந்து பவுலிங்லேயும் சரி, ஆல்ரவுண்டர்ஸ்லையும் சரி, பேக்டாக இருக்கக்கூடிய ஒரு டீம். பட் ஒரு டேவிட் மில்லர் மாதிரி எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு என்னதான் தெவாத்தியா இருந்தாலும் அந்த மாதிரி எஃபெக்ட் கொடுக்குற ஒரு சீசன்ட் கேம்பெயினர் யாரும் பெருசாக அந்த 6 7ல இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் லேசாக ஒரு ஹோல் போல இருக்குது இவங்க லைனப்பை பார்க்கும்போது. பட் போலர்ஸ் அற்புதமாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஃபாரின் சைடில் ரபாடா ஒரு சூப்பரான சாய்ஸ், பேக்கப்பாக கோட்ஸே. ஸோ வந்து எஸ், ரபாடா இருக்கும்போது கோட்ஸே தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இருந்தாலும் பேக்கப் ஆப்ஷனாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த நல்ல ஒரு பேஸ் பேட்டரி பயங்கரமாக இருக்குது. அகமதாபாத் பெரிய கிரவுண்டு, நல்ல ஸ்பின் சப்போர்ட்டிவான ground. So we can see a lot of Sai Kishore in the action. So இவங்களோட பிளேயிங் 11 இதுதான். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஜிடி மிஸ் பண்ணின இடங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். நீங்களும் ஜாலியாக பார்க்கலாம். தொடர்ந்து sports 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.